பொதுவா நம்ம ஊர்ல கருப்பு கலர் பூனை குறுக்கே போச்சுன்னா அதை அபசகுணம் அப்படின்னு நினைப்போம். ஆனா கடல்ல பயணம் செய்யறவங்க, குறிப்பா மாலுமிகள் கருப்பு பூனைக்கு ரொம்பவே ரெஸ்பெக்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. கப்பல்ல இருக்கிற எலி மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதுதான். கப்பல்கள்ல எலிகள் சாப்பாட்டை, கயிறுகளை, மர சாமான்களை எல்லாம் நாசமாக்கும். இந்த எலிகளை பிடிக்கிறதுக்கு கருப்பு பூனைகள் ரொம்பவே உதவியா இருந்திருக்கு. இந்த பூனைகளால கப்பலும் அதுல இருக்கிற பொருட்களும் சேஃபா இருந்திருக்கு. இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லாம சென்டிமெண்டாவும் மாலுமிகள் பூனைகளை நம்புனாங்க. கருப்பு கலர் பூனை கப்பல்ல இருந்தா கடல் பயணத்துல எந்த ஆபத்தும் வராதுன்னு மாலுமிகள் நம்புனாங்க. மாச கணக்குல போற நீண்ட பயணங்கள்ல இந்த பூனைகள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகவும் மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிற துணையாகவும் இருந்திருக்கு. அதனால தான் பிரிட்டன் கடற்படையில கூட 1940s வரைக்கும் கப்பல்கள்ல பூனைகள் இருந்திருக்கு. டிடில்ஸ்னு ஒரு பூனை கிட்டத்தட்ட 2,50,000 கடல் மைல்கள் வரைக்கும் பயணம் செஞ்சு சாதனை படைச்சது. இப்போ இருக்கிற நவீன கப்பல்கள்ல பூனைகள் இல்லாம இருக்கலாம். ஆனா வரலாற்றுல அவை கடலோடிகளோட உயிரை காத்து அவங்களோட சிறந்த நண்பர்களாகவும் இருந்திருக்கு.